இல்லை போகல, பள்ளிக்கு பிள்ளைகள் போகல. நாங்கள் ஆட்டோவில் ஏற்றி கொண்டு அப்படியே நனைஞ்சி ஷூவெல்லாம் கலட்டி அப்படி தான் கொண்டு போகிறோம். இதுக்கு முதல் நாங்கள் எடுத்து சக்தியால் எடுத்து கொடுத்தோம் நாங்கள். அதை அதையும் எடுத்து கொடுத்து அதுக்கும் ஒரு இது இல்லை, அதில் கிடைக்கல எங்களுக்கு. அதனால் சரியான கஷ்டம். பாம்பு அது இதெல்லாம் அதுக்காக தண்ணி முழங்காலுக்கு மேலால் தண்ணி போகுது. அதுக்கு இவ்வளோ இவ்வளோ நாங்கள் எடுத்து படமெல்லாம் எடுத்து எத்தனையோ இடத்துல காட்டியும் அதுக்கு உரிய இது செய்யலை. இன்னும் எதுவும் வேண்டாம், இதை கொஞ்சம் கட்டாயம் செஞ்சு ஊர் தண்ணியெல்லாம் அதுக்கெல்லாம் போகுது. களுவாஞ்சிக்குடியில் இருக்க ஊர் தண்ணி எல்லாம் அதெல்லாம் போகுது. அதனால் இப்போ முதல் கொஞ்சமாக வந்து இப்போ கழுதாவில் இந்த களுவாஞ்சிக்குடி போர்டர்லேருந்து அடித்த காணையும் கொண்டு வந்து இதுக்குள்ள திருப்பி விட்டாங்க. இப்போ களுவாஞ்சிக்குடி பீப்புள்ஸ் பேங்கால் வர்ற பெரிய காணையை அடித்து இதுக்கெல்லாம் திருப்பி விட போகிறாங்க. இப்போ அவ்வளோ தண்ணியும் இப்போ இதுக்கெல்லாம் வர போகுது. அடிச்சுட்டு ஓடிட்டு வரும். போக்கு மேலால் போகுது, ரோட்டுக்கு மேலால், போக்குக்கு மேலால் போகுது தண்ணி மழை காலத்தில். அப்போ அதுக்குரிய இதை ஒன்று செஞ்சு நடுவால் பெரிய காணை அடித்து விட்டு சைட்டுக்கு கிரவலை போட்டு கொங்கிட்டு அடிச்சுட்டாங்க. அப்புறம் வீதி அந்த ரோட் இப்போ கனகாலமாக இப்போ இது நான் வந்து அறிஞ்சதற்கனமே ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷமாக அப்படி தான் இருக்குது அந்த ரோடு. இது இது வரைக்கும் அதை பார்க்குறாங்கல்ல. அது பிரதேச சபைக்குரியது. பிரதேச சபையாலையும் சொல்லியிருக்காங்க இந்த இந்த முறை உங்களுக்கு அதை செஞ்சு தர்றேன் இருக்கு. நான் இருக்கேன், இது இன்னும் இதுக்கு ஒரு பதில் கிடைக்கல. அதனால் எங்களுக்கு இது பிரதேச சபையா தவிசாளர் ஆகியவர்கள் இதை செ செஞ்சு தரணும் எங்களுக்கு. நாங்களும் கனகாலமாக வழியும் இல்லை, ஆட்டோலாம் மண்ணுக்காலையும் அதுக்காலையும் இதுக்கால கொண்டு ஏறுறோம். அதில் போக்கு எல்லாம் இருக்குது. அதுக்கு இது வரையும் எங்களுக்கு ஒரு தீர்வு காண இல்லாமல் இருக்குது. அதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பத்து குடும்பம் இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் எத்தனையோ முயற்சி செஞ்சு பார்த்து இந்த இந்த ஆண்டாம் இதுவரையும் ஒன்றும் செஞ்ச மாதிரி காணலை. இந்த முறை வந்த தவிசாளர் சரி இதை செஞ்சு தர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பின் எங்களுக்கு தொங்கலில் நாகம்பரம் கோயில் இருக்குது. தொங்கலில் பெரிய விஷயம். இந்த ஒன்பதாம் மாதம் கடைசியில் திருவிழா. அப்போ அதுக்காக தான் ஆகலாம் போகிறோம். இப்போ மழை காலம் பண்ணா தண்ணி காலம் போவே இல்லாத கட்டம் சுற்றி தான் வரணும் அப்படின்டா. அதனால இதை கொஞ்சம் பாதையை கொஞ்சம் புனரமைச்சு தாங்க எங்களை கேட்குறோம். இந்த கனகாலமாக இதை சொல்லி கொண்டு வரோம். காலம் இருந்த பிரதேச சேமன் எல்லாம் இருந்தவங்க இருந்து இதை வந்து பார்க்கவும் இல்லை, இவ்வளோ நாங்கள் சொல்லியும் பார்த்தோம். நாங்கள் இதுவரை அதுக்கு ஒரு இது எடுக்கலை. இப்போ இந்த முறை வந்திருக்க சேமன் தான் இதை வந்து செய்கிறேன்னு ஒரு ஒப்பு கொடுத்துருக்கேன். அதனால இதை கொஞ்சம் அவர் தான் செஞ்சு தரணும் எங்களுக்கு. தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை கொஞ்சம் செஞ்சு தாங்க எங்களுக்கு வழியை. பிள்ளைகளுக்கு போகிறதெல்லாம் பெரிய கஷ்டம். அது அதுக்கால போ கோயில் இந்த மாதிரி கடைசியில் கோயிலும் இருக்குது. அதனால பெரிய கஷ்டம். மழையில் தண்ணிகள் வந்து எல்லா தண்ணியும் அதுக்கால வருது. உள்ள கழிவெல்லாம் அதுக்கால வருது. பிள்ளைகள் போவே இல்லை பள்ளிக்கெல்லாம். ஷூவை கழட்டி எடுத்துகிட்டு கொண்டு போகிறோம் பிள்ளைகளை. ஆட்டோ அதுக்கால கொண்டு போனால் ஆட்டோக்கு மேலால் தண்ணி போகுது. அப்போ இவ்வளோ தான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி சொல்லி சொல்லி அதுக்கு அது அவங்களும் செய்யலை. பிரதேச சபையால் இருந்தார்கள் ஒருத்தரும் செய்யலை. சேமண்ட்டே எத்தனை தரம் கழிச்சுனாங்க, அதுவும் செய்யலை. அதனால் இந்த முறை வந்திருக்க சேமன் தான் இதை கொஞ்சம் செஞ்சு தரணும் எங்களுக்கு.
வந்து மணல் வீதி, களுவாஞ்சிக்குடி மணல் வீதி, களுவாஞ்சிக்குடி மணல் வீதியிலிருந்து இந்த வீதியை வந்து நாகதம்பிரான் வீதி என்று சொல்லுவாங்க. களுவாஞ்சிக்குடி மணல் வீதியிலே அமைந்துள்ள நாகதம்பிரான் வீதி. இது ஒரு நீண்டகால பிரச்சனை. நான் இந்த பிரச்சனை தொடர்பாக சக்தியின் தேடலில் இரண்டு தடவைகள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தேன் பல வருடங்களுக்கு முன்பு. இருந்தும் கூட அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை.
இதால் இந்த வீதியிலே வசிக்கின்ற கிராம மக் மக்கள் மிகவும் பாரிய பிரச்சனைகளை நான் அறிய நான் நினைக்கின்றேன். ஒட்டுமொத்தமாக இருபத்தைந்து வருடங்களாக நான் அறிய இந்த வீதி இவ்வாறே காணப்படுகின்றது. மழைநீர் செல்லுகின்ற போது இதில் நான் நினைக்கவில்லை இதை எவ்வாறு இந்த மக்கள் இதை சமாளித்துக் கொள்கிறார்கள் என்று. மழை நீரிலே பாடசாலை மாணவர்கள் வருகின்ற போது மிகவும் ஒரு இன்னால நான் வெள்ள காலங்கள் என்று சொல்லுகின்றது. இந்த வெள்ளத்திலே வருகின்ற அனைத்து வெள்ள நீர்களும் இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து வெள்ள நீர்களும் இந்த கால்வாயின் ஊடாகவே வந்து இவ்வாறு செல்லுகின்றது. ஆகவே இந்த வீதி இவ்வாறு கிடக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக இதுவரையில் வெறும் நடவடிக்கை எடுத்த வரலாறுகளே இல்லை. ஆகவே இதுவும் ஒரு களுவாஞ்சிக்குடியில் உள்ள ஒரு வீதி தான். அதுவும் களுவாஞ்சிக்குடி மணல் வீதியிலே அமைந்துள்ள நாகம்பிரான் கோயில் வீதி. ஆகவே இவ்வளவு காலமும் அனை அனைவரும் நான் சக்தியின் தேடலிலே இரண்டு தடவைகள் ஒளிபரப்பியிருக்கிறேன். பொதுவாக பார்க்கின்ற போது சில அதிகாரிகளுக்கு சில பிரச்சனைகள் செவிடன் காதியில் ஊகிய ஊதிய சங்கு போன்றது. எவ்வளவுதான் அதை சுட்டி காட்டினாலும் அதற்குரிய நடவடிக்கை எடுப்போம், அல்லது அதை ஆ குறைந்த அந்த இடத்துக்கு சென்று அதை பார்ப்போம் என்கின்ற மனநிலை அவர்களிடம் இல்லை. அதற்காக எல்லா அதிகாரிகளும் இல்லை, பலர் இருக்கின்றார்கள், மிகவும் துரிதமாக செயற்படுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டியது முக்கியமானது. இதுவும் மண்முனை தென்னெறிவு பற்றி பிரதேச சபைக்கு சொந்தமான வீதி. மட்ட மண்முனை தென்னெறிவு பெற்று பிரதேச சபைக்கு சொந்தமான வீதி. பார்ப்போம் தற்போது உள்ள தவிசாளர் என்ன செய்ய போகின்றார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது இவ்வாறு சேர்ந்து இந்த குளத்துக்குள் சென்றுதான் இந்த தண்ணீர்கள் தற்போது செல்லுகின்றன. ஆகவே குளமா அல்லது இது அதாவது ஒதுக்கப்பட்ட பிரதேசமா என்று இந்த வீதியால் செல்லுகின்ற போது யோசிக்க வேண்டி வரும். மழை நீர்கள் இவ்வாறு, அதாவது கோடை காலங்களில் இவ்வாறு இருக்குமாக இருக்கின்ற போது மழை நீர் எவ்வாறு செல்லும்? மணல் வீதிக்கும் இந்த வீதிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், அதாவது இவர்கள் வாகனங்களை கொண்டு செல்வதே மிகவும் கடினமான ஒரு நிலையில்தான் இந்த வீதியில் வசிக்கின்ற மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். ஆகவே கோடை காலங்களில் இவ்வாறு என்றால் மாடை மாரி காலங்களில் இவ்வாறான இன்னல்களை எதிர்நோக்குவார்கள்.